Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எஸ்எஸ்சியிலிருந்து புதுசாக ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. SSC junior engineer 2019 SSC JE. So இப்போ தான் ஆர்ஆர்பிலேருந்து ஜேஇ போட்டாங்க, 13,000க்கு மேற்பட்ட வேலை போட்டிருந்தாங்க ரயில்வேலேருந்து. ஸோ இப்போ ரயில்வேல தான் ஜூனியர் இன்ஜினியரிங் போட்டாங்க. இப்போ மறுபடியும் எஸ்எஸ்சியிலேருந்தும் ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதுக்கான ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போல் பல விதமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை இது வரைக்கும் அழுத்தலைன்னா அழுத்திக்கோங்க. இது வரைக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணலன்னா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் முன்னதாக சொன்ன மாதிரியே 2019 2020 வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இயரு. ஸோ ஒன்றுக்கு போட்டியாக ஒன்று வேலை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ தான் காலையில் தான் ரயில்வேல புதுசாக வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ மறுபடியும் இப்போ எஸ்எஸ்சிலேருந்து ஜேஇ போடுறாங்க. ஸோ ஜேஇ பொறுத்த வரைக்கும் civil, electrical, mechanical and quantity surveying and contract இந்த மாதிரி வேலை நிறையா இருக்குது. ஸோ கான்ட்ராக்ட்னா கான்ட்ராக்ட் ஒர்க்கு கிடையாது, அப்படி ஒரு வேலை பேர் போட்டிருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் 28/1/2019, ஜனவரி 28/1/2019 அன்றைக்கி வருது. ஸோ டிஎன்பிஎஸ்சி மாதிரி தான் இப்போ வந்து ட்ரெய்லர் விட்டுருக்காங்க. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்ன எவ்வளோ வேகன்சி என்னென்ன குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ அது வந்து நம்ம 28ஆம் தேதி நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம். 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 25/2/2019, அதாவது பிப்ரவரி 25 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜனவரி 28 இருந்து பிப்ரவரி 25 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. So official website ssc.nic.in. So இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, இப்போ ஆர்ஆர்பி ஜேஏ பொறுத்தவரை என்ன குவாலிஃபிகேஷன், டிப்ளமோ அண்ட் இன்ஜினியரிங், இதுதான் குவாலிஃபிகேஷன். ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் diploma and engineering qualification. So official notification வந்தோடனே எவ்வளோ வேகன்சி, என்னென்ன வேகன்சி, என்னென்ன மத்திய குடிநீர் வடிகால் வாரியம், அந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, அந்த மாதிரி இதில் வேலை வரும். ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 28ஆம் தேதிக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஜனவரி 28லேருந்து பிப்ரவரி 25 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைனில். ஸோ ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் கழிச்சே எல்லா டீட்டெயில் தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக அவங்க ரெண்டு விதமான எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. 32, 30, 18லேருந்து 27 அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனியாகவே ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் படி ஓபிசிக்கு 3 வருஷம், எஸ்சிஎஸ்டிக்குனா 5 வருஷம், அந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. ஸோ ஷார்ட் நோட்டீஸில் இப்படி ஒரு வேலை வரப்போகுது, என்னென்ன இதில் வரப்போகுது அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் 28ஆம் தேதி வருது, அதில் தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இந்த வேலையை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸுக்கு போன வருஷம் பழைய நோட்டிஃபிகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரெஃபரன்ஸுக்கு பார்த்துக்கோங்க. புது நோட்டிஃபிகேஷனில் தான் பெர்ஃபெக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.